அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எங்கள் மீதும் இங்கு கூடியுள்ள அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. அனைத்து சிறைவாசிகளின் குடும்பங்களின் சார்பாக நான் பேச வந்திருக்கேன். என் கணவரும் முகமது அலி, அவரும் இந்த 17 15 பேர்ல அவரும் ஒருத்தர். தமிழக சிறையில வந்து 27 ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் 22 முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் கருணை அடிப்படையில் விடுதலையாகணுங்கிறது எங்க சமூகத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில வந்து நீதிமன்றம் மூலம் பலர் இந்த 2 ஆண்டுகளாக பரோல்ல இருந்து நல்ல விதமாக நல்ல நன்னடத்தை அடிப்படையில் அவங்க குடும்பங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு நல்ல முறையில் புதிய வாழ்க்கையை தொடங்கி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா முன் விடுதலை வந்துருங்கிற காத்துட்டு இருக்கிற சமயத்துல நம்ம அரசோட கால தாமதத்தினால மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அவல நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால அந்த சிறைவாசிகளும் அந்த சிறைவாசி குடும்பத்தினரோட இதயமும் சுக்கு நூறாக உடைஞ்சு நாங்க இப்போ நட்டாட்டுல நின்ன மாதிரி நிக்கிறோம். தமிழக அரசிட்ட நாங்க ஒரே ஒரு கோரிக்கை தான், அவங்க 25 ஆண்டு காலம் இருந்தாங்கங்கிறத மட்டும் மனசுல கொண்டு எங்க மீது கருணை காட்டணும். நீதிமன்றம் அளித்த பரோல் விதிமுறைகளை வந்து அவங்க நல்ல முறையில இருந்தாங்க. அந்த நல்ல முறையில இருந்தாங்கங்கிறதுக்கு வேண்டி அருகில் உள்ள காவல் நிலையத்துல வந்து அவங்க வாரம் 2 முறை கையெழுத்திட்டுட்டோம். அவங்க நன்னடத்தையை கருத்துல கொண்டு நீதிமன்றமே வாரத்துல ஒரு முறையாகவும் மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் பரோல் நீட்டிப்பு நீதிமன்றம் மூலம் நடக்கும்போது நன்னடத்தை அலுவலரும் அருகில் உள்ள காவல் நிலையத்தோட காவல்துறையும் அவங்களுக்கு ஒவ்வொரு பரோல் நீட்டிப்பப்பவும் அவங்களுக்கு நல்ல ரிப்போர்ட்டை தான் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா 22ஆம் தேதி 22/10/2025 அப்போ நீதிமன்றம் மூலமா பரோல் நீட்டிப்பு தொடராம ஆயிருச்சு. அப்பவும் சரி, இப்ப 17ஆம் தேதி பரோல் நீட்டிப்பு தொடராம ஆனப்பவும் சரி, அவங்க எப்படி இருந்தாங்கன்னா உடனடியா அந்த காவல் அருகில் இருந்த காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையோ இல்ல சிறையிலிருந்து சிறைத்துறையோ எந்த விதமான அறிவிப்பும் தருவதற்கு முன்பாகவே அந்த குடும்பத்தோட சூழ்நிலை, மனைவி மக்களுக்கு என்ன எந்த விதமான அந்த மருத்துவ இதுல இருந்தாங்க, குழந்தைங்க அப்படி காய்ச்சலோட இருந்தவங்கள அல்ல அந்த வியாபாரங்கள்ல அவங்க கடன் வாங்கி செஞ்சுட்டு இருந்த தினக்கூலிகளாக தான் இருந்தாங்க. அந்த தினக்கூலியோட அந்த வியாபாரத்தை அப்படி அப்படியே போட்டுட்டு அந்த மாலை நேரம் அந்த 5 மணிக்கு முடிவடைஞ்சிற நேரம் எந்த விதமான அறிவிப்பு நீங்க சிறைக்கு வந்துருங்கன்னு யாருடைய அறிவிப்பும் வராதுக்கு முன்னாடியே அவங்க உடனடியாக அந்த 5 மணிக்கு போய் தானாவே சரண்டர் ஆயிட்டாங்க 2 முறையும். இது வந்து அவங்களோட நன்னடத்தைய முழுமையா எடுத்துக்காட்டுறது. இதை விட நன்னடத்தைய ஒரு சிறைவாசி இதுவரைக்கும் இருந்ததா இல்லைங்கிறது தான் தமிழக அரசு கவனத்தில் கொள்ளணும். கருணை உள்ள இந்த அரசு மகளிருக்குன்னு சொல்லி கட்டணமில்லா பேருந்து, மாதம் மாதம் 1000 ரூபான்னு சொல்லிட்டு உரிமை தொகை, பெண் பிள்ளைகளுக்கான கல்வி உதவித்தொகை தந்து சுயமரியாதையோட பெண்கள் இருக்கணும்னு சொல்லி கருணை காட்டக்கூடிய இந்த அரசு இந்த சிறைவாசிகள் கணவன்மார்களை சிறைக்கு அனுப்பிவிட்டு பரிதவிக்கக்கூடிய இந்த பெண்களின் நிலையை கருணையோட பார்க்கணும். இல்லை நாங்கள் பரிதவித்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையை இன்னும் முதல்வர் கருத்துக்கு வரலையோங்கிற பரிதவிப்போட நாங்கள் இருக்கோம். கண்டிப்பாக இந்த பத்திரிகை வாயிலாக பத்திரிகை நண்பர்கள் இதை முழுமையாக எங்களுடைய அவல நிலையையும் எங்களுடைய பரிதாப நிலையையும் எங்கள் குடும்பம் எங்கள் குழந்தைக எல்லாத்தோட அந்த நிலைமையை சரியான முறையில் அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போகணும். இன்னும் என்னென்னா அவங்க உள்ளே இருக்கிறவங்களும் எல்லாருமே 50 வயசை கடந்து எல்லாருமே ஹார்ட் பேஷண்ட்டாக இருக்காங்க. அவங்க மனைவி மக்களும் எல்லாருமே நோய்வாய்ப்பட்டு கிடக்குறாங்க. அதை கருத்தில் கொண்டு ஒரு நாள் அவங்க சிறையில் இருக்கிறதுக்கு முடியாதுங்கிற அந்த கருத்தில் கொண்டு அவங்க 25 ஆண்டு காலம் இருந்ததை மட்டுமே மனதில் கருணை காமிச்சு அவங்கள விடுதலை செய்யணும். கருணை உள்ள இந்த அரசு வந்து நீதிமன்றம் வழிகாட்டுதல் படி 27 ஆண்டு கால சிறையில் இருந்தாங்கங்கிறத மட்டுமே கருத்தில் கொண்டு சிறைவாசிகளை முன் விடுதலையை உடனடியாக துரித நடவடிக்கையில் எடுக்கணும். அந்த முன் விடுதலை வரும் வரை அவர்களுடைய பரோலை, அவர்களுடைய நீட்டிப்பு முழுமையாக மறு உத்தரவு, அந்த முன் விடுதலை உத்தரவு வரும் வரை அவர்களை முழுமையாக பரோலில் அனுப்பிச்சு இந்த குடும்பத்துக்கு ஒரு விடியலை தரணும். விடியல் என்கின்ற திமுக அரசு கண்டிப்பாக இதை பண்ணுவாங்கங்கிறத நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். இந்த குடும்பத்துக்கு ஒரு விடியலை தமிழக அரசு கொடுத்துருவாங்க. நீங்கள் இதை செய்யாட்டி வேறு யார்ட்டையுமே நாங்கள் கேட்க முடியாது. கண்டிப்பாக எங்களுடைய அனைத்து நிலைகளையும் கருத்தில் கொண்டு உடனடியாக திங்கட்கிழமை அவங்க காலையில் சிறை கேட்ல இருந்து திறக்கப்படுவார்கள் என்று நம்பிக்கையோடு கேட்குறோம். தமிழக முதல்வர் இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். நன்றி.